வணக்கம் மக்களே, இங்கே பாருங்கள், இன்றைக்கி நம்ம வீட்டில் சாலை மீன் தான் பொரிக்க போகிறாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நான் கூட ஒரு மாதிரி ஆயிரும்னு நினச்சேன். க்ளீன் பண்ணாமல் வச்சா நல்லா இருக்கும் போலங்க. ஃப்ரிட்ஜில் தாங்க வச்சுருந்தேன், நல்லா இருக்குது. நீங்களும் இனிமேல் இந்த மாதிரி மீன் வாங்கி புதன்கிழமைக்கு வைக்கணும் அப்படின்னா இப்படி முழுசாக க்ளீன் பண்ணாமல் வாங்கி உள்ளே வச்சு பாருங்கள், நல்லா இருக்குங்க. ஓகே உறவுகளே, மணி பார்த்தீங்கன்னா அஞ்சரை ஆகுதுங்க. நாலு மணிக்கு எந்திரிக்கணும்னு நினச்சேன், எந்திரிக்க முடியல. அலாரத்தை அமர்த்திட்டு நல்லா தூங்கியாச்சுங்க.
ஒரு பக்கம் மீன் எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு வச்சுட்டு, அடுத்து பார்த்திங்கன்னா மீனை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒலையை வச்சுட்டேங்க. ஒலையை வச்சுட்டு அரிசியை கழுவி போட்டோம்னா திரும்ப அதுக்கு போய் நோண்ட வேண்டியதில்லை அப்படின்ட்டு அரிசியை கழுவி ஒலையில் போட்டுட்டு அப்படியே உப்பு போட்டுட்டு அடுத்து மீனை வந்து சுத்தம் பண்ண வந்தாச்சுங்க. மீன் பாருங்கள், இப்படி சுத்தம் பண்ணுங்க.
இப்போ வந்து நம்ம வந்து மீனை வந்து க்ளீன் பண்ணுவோம். செதில் போடுறதுக்கு ஒரு தட்டு வச்சுக்கிடுவோம்.
இப்போ நீங்கள் வந்து பெரிய மீன் வாங்கினாதாங்க ரொம்ப வீட்டில் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இது வந்து சாலை மீன் தான், அதனால் கொஞ்சம் பார்த்திங்கன்னா சின்ன சைஸாக தாங்க இருக்கும். இதில் இதை க்ளீன் பண்ண வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நம்மக்கிட்ட ஒரு கத்தியும் ஒரு சிசரும் இருந்தாலே போதுங்க. கத்தியை வந்து மேலே செதில் எடுக்க நல்லா சுரண்டி விட்டுட்டு அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நம்ம சிசர் வச்சு வாலையும் அந்த கழுத்து பக்கத்தில் வெட்டினோம்னா அந்த கழிவை வந்து நம்ம கையாலே எடுத்துடலாங்க. அதனால் இதை வந்து வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் சுத்தம் பண்ணுறது வந்து ரொம்பவே ஈஸிங்க. தெரியாதவங்க இந்த மாதிரி பார்த்து சுத்தம் பண்ணுங்க மக்களே. ஆனால் சாலையிலே இது வந்து கொஞ்சம் பெரிய சாலைங்க. இதுலேயே கொஞ்சம் சின்ன சாலை அப்படின்னா பார்த்திங்கன்னா நமக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே லேட் ஆகுங்க. ஆளுக்கு வந்து பொறுமையாக வெயிட் பண்ணி வாங்கிட்டு போவோன்னு வெயிட் பண்ண மாட்டாங்க. அவசரம் அவசரம்பாங்க. அதனால் க்ளீன் பண்ண நமக்கு வந்து லேட் ஆகும். அதனாலே பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து கடையில் க்ளீன் பண்ணும்போது டென்ஷன் ஆகும் பார்த்துக்கோங்க.
இந்த மாதிரி இதில் வந்து செதில் கிடையாதுங்க, அதனால் செதில் எடுக்கலை.
எனக்கெல்லாம் வெயிட் பண்ண மாட்டாங்க. வந்து எடை போட்ட உடனே எனக்கு கொடுங்க கொடுங்கன்ற மாதிரி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க.
நல்லா இந்த வலு வலு வலுன்னு இருக்கு மீன் பாருங்கள், நல்லா வலுவலுன்னு இருக்குது.
அதனாலே நான் சொல்லுவேன், இந்த மீன் வாங்காதீங்க அப்படின்னு. ஆனால் இதாங்க உடம்புக்கு ரொம்ப நல்லதான்.
அதனால் இதில் வந்து செதில் இல்லை.
அதனால் தெரிஞ்சவங்க வீட்டில் வாங்கிட்டு போய் பொறுமையாக வெயிட் பண்ணுறவங்க வீட்டில் போய் வாங்கிட்டு போய் க்ளீன் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி நம்ம சைடாக வெட்டிட்டு அந்த இடத்துல தாங்க கழிவு இருக்கும்.
அவ்வளோதான். இதை எடுத்துட்டோம்னாலே போதுங்க. இதுக்கு ரொம்பலாம் வேலை இல்லை. பெரிய சாலையாக இருக்குது, அதனால ரொம்ப வேலை இல்லைங்க. அவ்வளோதான். பாதியை குழம்பு வச்சுட்டு பாதியை பொரிச்சிருவோங்க. அவ்வளோதாங்க. பத்து நிமிஷம் கூட ஆகலைங்க, க்ளீன் பண்ணிட்டேன். நான் கூட ஐயையோ எந்திரிக்கலையே, இல்லை என்ன செய்ய போகிறோமோன்னு நினச்சேங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா உப்பு போட்டு அலச போகிறேங்க.
நீங்கள் வந்து பொதுவாகவே எந்த மீன் வாங்கினாலுமே அங்கே வெட்டி கொடுத்துருவாங்க. அப்படின்னா அப்படி வெட்டி வாங்கிட்டு வர மீனை வந்து வீட்டில் வந்து இந்த மாதிரி உப்பு போட்டு ஒரு டயத்துக்கு ரெண்டு டயம் நல்லா அலசிடுங்க. கடையில் வந்து அவ்வளோவா க்ளீன் பண்ண மாட்டாங்க. நாங்களுமே அப்படி தாங்க அவசரத்தில் வந்து ஒன்று ரெண்டாக தாங்க செதிலெல்லாம் எடுத்து கொடுப்போம். நீங்கள் வந்து க செதில் வந்து நல்லா எடுத்துட்டாலும் கழுவுறது வந்து வீட்டில் வந்து ஒரு டயத்துக்கு ரெண்டு டயம் கழுவிடுங்க. அப்போ தான் மீன் பார்க்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம வந்து ஒரு டயத்துக்கு ரெண்டு டயம் கழுவும் போது மீன் பார்க்க இன்னுமே நல்லா கொஞ்சம் நம்ம கண்ணுக்குமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக தெரியுங்க. அதனால் கொஞ்சம் சோம்பேறித்தனப்படாமல் ஒரு ரெண்டு மூணு டயம் கழுவிட்டோம்னா மீன் நல்லா இருக்குங்க. பார்க்கவே நமக்கு அவ்வளோ அழகாக தெரியும். சாப்பிடவும் ரொம்ப பிடிக்கும். ஒரு மாதிரி சொத சொதன்னு இருந்துச்சு, இல்லை குழஞ்சி போய் இருந்துச்சு, அந்த மாதிரி இருந்தால் நமக்கு சாப்பிடவே ஒப்பாதுங்க. அதனால் நல்லா க்ளீன் பண்ணி வாங்கிக்கோங்க. நல்ல மீனாக பார்த்து வாங்குங்க வாங்கும்போது.
மழை பெய்யுதுங்க. இந்த குளிரில் மழை வேற விழுந்துக்கிட்டு இருக்கு.
இந்த மாதிரி நீங்கள் சுத்தம் பண் சுத்தம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. தெரியாதவங்க இந்த வீடியோ பார்த்து சுத்தம் பண்ணுங்கள்.
நல்லா க்ளீன் பண்ணியாச்சுங்க. அவ்வளோதாங்க. நான் அடுத்து பொரிக்கிற வேலை தான். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் வந்து பொரிக்க போகிறோங்க.
நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தாங்க க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியேவும் கடையில் வாங்கி விற்கிற ரோஸ்ட்டு பொடிக்குன்னு தனியாக மீன் குழம்பு பொடின்னு சொல்லி விற்குங்க. அந்த குழம்பு பொடியை தாங்க வாங்கி வீட்டில் எல்லாம் இதுக்குன்னு வந்து தனியாலாம் மசாலாலாம் அரைக்க மாட்டேன். கடையில் இருக்கிற பொடியை போட்டுட்டு ரோஸ்ட்டு பொடியை போட்டு ஒரு பரட்டு பரட்டிட்டு அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆயில் ஊற்றுவேங்க. ஆயில் ஊற்றி அப்படியேவும் தண்ணி இல்லாமல் நம்ம வந்து சுத்தமாக எடுத்து வச்சுட்டு அதுக்கு பிறகு தாங்க பொடி போட்டு பெரட்டணும். பெரட்டிட்டு ஃபேன் காற்றுல வந்து நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா உணர்ந்துரும். அதுக்கு பிறகு நம்ம எடுத்து சட்டியில் போட்டு பொரிச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான வேலை தான்.
அவ்வளோதாங்க. மிச்சத்தை குழம்பு வச்சுருவோம்.
ரொம்ப பொரிச்சாலும் அதை சாப்பிட முடியாது. ரொம்ப போட்டு குழம்பு வச்சாலும் காலியாக மாட்டேங்குது. நான் வந்து இப்படி தாங்க பொரிப்பேன். அவ்வளோதான். எந்த வேலை சிம்பிளாக இருக்கோ அந்த வேலையை தான் செய்கிறது. நீங்களாம் எப்படி பொரிப்பீங்க? இந்த மாதிரி பொரிப்பீங்களா இல்லை வேறு மாதிரி பொரிப்பீங்களா? தெரியுதுங்க. அவ்வளோதாங்க நம்ம மீன் பொரிக்கிற ஸ்டைல். அப்படியே எடுத்து ஃபேன் காற்றுல உணர வச்சுருவேன். நல்லா தெரியுதா? அவ்வளோதான். இதை அப்படியே வச்சு ஓகே உறவுகளே, நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வைங்க.
மழை பாருங்கள் எப்படி பெய்யுதுன்னு. காலையில் ஆறு மணி தாங்க ஆகுது. எவ்வளோ இருட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். லைட்டு வெளிச்சத்துக்கு தெரிய மாட்டேங்குது. மழை பெய்யுறது தெரியுதா? தெரியலன்னு சவுண்டு மட்டும் தான் கேட்குது.